தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நமது ராசி பலன்கள் வீடியோவில் தினசரி நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுங்கிற பொதுவான ராசி பலன்கள் நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக நம்ம இந்த வீடியோவில் வழங்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அல்லது நம்ம சேனல் வீடியோஸில் போனீங்கன்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படியா இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் திருவோண விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 4ஆம் இடத்துல சனி பகவானும் 5ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். இன்றைய தினம் ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டு வர நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. மேலும் 9 குடையவன் 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல நேரம் இன்னைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. எந்த வகையில் உங்களுக்கு அந்த நல்ல நல்ல நேரம் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய தன்னம்பிக்கையோடு நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் மூலமாக அந்த நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுங்க. சில முக்கியமான முடிவுகளை நீங்க மனதில் தன்னம்பிக்கையோடு எடுப்பீங்க. உங்களுக்கு வேற லெவல் அது நல்ல ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர தயாரா இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உதவி செய்யற ஒரு மோட்டிவேஷனோட தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் தாராளமாக அவங்கள நீங்க அணுகலாம். அதில் எந்த தயக்கமுமே காட்ட தேவையில்லைங்க. இன்னைக்கு நீங்க பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே மிகச்சிறந்த வகையில வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டியது திட்டமிடல் மட்டும்தாங்க. நிறைய காரியங்களை திட்டமிடுங்கள். ஒவ்வொரு காரியமும் முயற்சி செய்து கொண்டே வாருங்கள். அது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க உங்க பிளானிங் மூலமாக. ஏன்னா உங்க திறமைக்கான மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு மதிப்பான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்களும் ரொம்ப ஆர்வமாக பணிகளை மேற்கொள்வீங்க. நிறைய திட்டமிடலை மேற்கொண்டு புதிய ஐடியாக்களை யூஸ் பண்ணி நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உத்தியோகத்துல நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். ஏன்னா இத்தனை நாளா உங்க உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலங்கிற வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்ப நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகளும் நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. உங்க குடும்பத்துல யாருக்காவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்க அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்யலாம். விவாக பேச்சுவார்த்தைகள் எல்லாம் மிக சாதகமாக உங்களுக்கு மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. செலவுகளும் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகுங்க. சில செலவுகள் சுப செலவுகளாக அமைந்தாலும் நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்லதுங்க. உங்க வண்டி வாகனங்களை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகும்.
வியாபார ரீதியாக கொஞ்சம் இழுபறியான சூழல் தாங்க இன்னைக்கு இருக்கும். உங்க வியாபார ரீதியான இருக்கக்கூடிய அந்த சூழலை வந்து நீங்க சிறப்பாக நீங்க அப்சர்வ் பண்ணிக்கொண்டு உங்க வியாபாரத்தை நீங்க நன்றாக புரிந்து கொண்டு நீங்க வியாபார ரீதியாக முக்கியமான முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அவசரப்படக்கூடாது. பொறுமை அப்படின்றது வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேவையாக அமைது நண்பர்களே. நீங்கள் சக்தியை மீண்டும் பெறுவதற்கு முழுமையாக ஓய்வெடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்து செயல்படும் போது உங்களுக்கு இன்னும் சிறப்பான நன்மைகளையும் நல்ல வெற்றிகளையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. உங்கள் லட்சியங்களை நோக்கி அமைதியாக உழைக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வியாபார ரீதியாக மட்டுமல்ல, உங்கள் உத்தியோக ரீதியாகவும் நீங்கள் லட்சியங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு அமைதியான ஒரு நல்ல வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அப்பப்போ நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்க நண்பர்களே. ஏன்னா கடினமான வேலைகள் நிறைய இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பெறுவதற்கு அந்த மாதிரி ரெஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். உங்கள் லட்சியங்களை நோக்கி நீங்க அப்படியே மெல்ல மெல்ல நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையில் நீங்க போகக்கூடிய தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேருங்க நண்பர்களே. நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் உங்க நோக்கத்தை யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்க நோக்கத்தை நீங்க மட்டும் உங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க தினசரி அதையே யோசிச்சுக்கொண்டு அதுக்குண்டான கடினமான உழைப்பை போடுங்க. அவ்வப்போது ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்க. உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். மேலும் காதல் வாழ்க்கையில ஒழுக்கம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் ஆஃபீஸில் கொஞ்சம் நீங்க அனைவர் கூட பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்களது சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகள் பழகும் போது கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வேலையே பறிபோகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது. அதனால கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள், உங்களுடைய சிந்தனைகளை கொஞ்சம் நீங்க அலர்ட்டாக இருந்து கூடுதல் கவனம் செலுத்துங்க. மேலும் யாரு கூடயும் எந்த விதமான பகைமை உணர்வையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. மேலும் அலர்ட்டா இருங்க. ஏன்னா உங்களுக்கான வேலைகளுடைய அங்கீகாரத்தை வேற ஒருத்தர் பெறுவதற்கு முயற்சி செய்வாங்க. கொஞ்சம் நீங்க உஷாரா இருந்தீங்கன்னா தடுக்க முடியும் நண்பர்களே. ஸோ கோபம் நிறைய வரும் உங்களுக்கு. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அந்த கோபம் காரணமாக உங்களுக்கு சில பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால முன் கோபம் நீங்க தவிர்ப்பது நல்லதுங்க. அதுக்கு தியானம், யோகா போன்றவற்றை நீங்க செய்யலாம். இன்றைய தினம் சில சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு நீங்க போவீங்க. அதுக்கு சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனா அந்த பயணங்கள் உங்களுக்கு ரொம்ப இனிமையாகவே இருக்கு நண்பர்களே. நல்ல சௌகரியமான பயணங்களாக உங்களுக்கு அமையும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க பிசினஸ் தேவைக்காக மேற்கொள்ளக்கூடிய பயணம் நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு பலன் தருங்கிறதுனால வியாபார ரீதியாக அதை பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பயணங்களுக்கான வாய்ப்புகளை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு கிடைக்கலனாலும் உங்க எதிர்காலம் சிறப்பாக அந்த பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு வளத்தை பெறுங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்கள் உங்களது வேலைகளை வந்து நீங்க சிறப்பாக செய்வதற்கு உங்க திருமணமான உங்களது வாழ்க்கை துணையினர் வந்து கொஞ்சம் தடையாக இருக்கலாங்க. எனவே அலுவலக பணிகளை மேற்கொள்ளும் போதும் அது குறித்த விஷயங்களை யோசிக்கும் போதும் உங்களது வாழ்க்கை துணையினுடனான அந்த இடையூறு வந்து தவிர்ப்பதற்கு நீங்க முயற்சிகளை பிளானை உருவாக்கி கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரும். நல்ல நேரம் இப்போ சூப்பராக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதை நீங்க நிறைய உழைப்பை போடுங்க.
கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். எதிர்பார்த்தபடியே இந்த தினம் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் வந்து சேரும். தொழில் வளர்ச்சி அடையுங்க. முக்கியமான சில பிரபலங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்றைய தினம் வந்து சேரும். உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய நெருக்கமானவர்கள் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவாங்க. எனவே உதவிகள் நிறைய கிடைக்கும். நல்ல ஒரு திட்டத்தை மேற்கொண்டு நீங்க வெற்றிகளை பெற முடியுங்க. முயற்சி செய்து பாருங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நல்ல உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. தன்னம்பிக்கையோடு நீங்க இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். உடன் பிறந்த சகோதர சகோதரியுடைய ஆதரவும் உங்களுக்கு பெருகும். எனவே உற்சாகம் கூடுங்க. நல்ல முடிவு எடுக்கக்கூடிய தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நாள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது வண்டி வாகனங்களை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். வியாபாரத்துல கொஞ்சம் இழுபறியான சூழல் இருக்குங்க. அதெல்லாம் இப்பொழுது மறைந்து விடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வியாபார ரீதியாக முன்னேற்றம் உண்டுங்க. இழுபறிகள் மறையும். மேலும் உங்க வாகனங்களை மாற்றக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால செல்வாக்கு கொடுங்க. திறமைக்கு உண்டான நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம், நிம்மதி ஏற்படும். நீங்க பிளான் பண்ணபடி எல்லா காரியங்களும் இன்னைக்கு முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. சுபகாரியங்களுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள் கூட கைகூடி வருங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.